சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்று அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் எம்பெருமான் ஈசன் கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள் அன்னதானம் நடத்தி வைத்தார். அதற்காக உலகமெங்கும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கும் அவரின் பக்தர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களில் இருந்து பெரும் காணிக்கை தான் அதற்கு காரணமாகிறது. இன்று அன்னதானத்துக்காக வந்து சேர்ந்த காணிக்கை ஆயிரத்தி இரநூத்தி பதினேழு ரூபாய். நீங்களும் அன்னதானத்துக்கு உதவி செய்ய வேண்டும் என்று விரும்பினால் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த நிதி உதவிகளை அனுப்பி வையுங்கள். இன்று நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உறவுகள் வந்து உணவு உண்டு இறைவனுக்கு நன்றி சொல்லி சென்றார்கள். இன்று இந்த பாண்டியநகர் பகுதியில் ஹைவேஸ் ரோடு விரிவாக்கம் பண்ணுவதற்காக கடைகள் வீடுகள் எல்லாம் இடித்து மக்கள் ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்கிற ஒரு நேரத்தில் இந்த அன்னதானம் அவர்களுக்கு கொடுக்க முடிந்தது நம்மளுக்கு ஒரு பாக்கியம். மட்டுமல்லாமல் நம் கர்ம வினைகளை தீர்ப்பதற்காக இறைவன் இதை வழியாக காட்டுகிறார் என்பது உறுதி. உறவுகளே, உங்களால் முடிந்த நிதி உதவிகளை செய்யுங்கள். நிதி உதவி செய்த அனைவருக்கும் நன்றி. எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும். எல்லோரும் தங்கள் வாழ்க்கையில் இருக்கும் குறைகளை தீர்த்து மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். கஷ்டங்களை தீர்க்க வேண்டும். அதற்காக இறைவனுக்கு தொண்டு செய்யலாம். நன்றி.